Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நமக்கு வந்து கடைசி சனிக்கிழமை காலையில் வந்து ரேட் அப்டேட் ஆச்சு. தங்கம் வந்து கிராமுக்கு நூறு ரூபாய் விலை அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை வந்துட்டு நூற்றி எழுபது ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ இன்னைக்கு காலையில் நிலவரப்படி சர்வதேச அளவில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்து குறைய தொடங்கி இருக்கு. அதாவது காலையில் நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்தே பார்த்திங்க அப்படின்னா தங்கம் விலை சரிவில் தான் இருக்குது சர்வதேச அளவில். இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்து பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது, இன்னும் வந்து நமக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ அதில் இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா இன்றைக்கி தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூபா வரைக்குமே ஒரு கிராமுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் விலை சரிவில் தான் வந்து இருக்குது. ஸோ வெள்ளியோட விலை வந்து ஒரு கிராமுக்கு ஒரு ஒரு ரூபாயிலிருந்து ஒரு நான்கு ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது இப்போதைய நிலவரப்படி. இதே ஸ்டேட்டஸ்க்கு வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து இன்னும் வந்து கொஞ்சம் சேர்த்தே வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்கும். அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. இன்னும் இடைப்பட்ட நேரம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. ஸோ அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து சர்வதேச அளவில் விலை சரிவில் தான் இருக்குது. தங்கம் ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும் குறையலாம். வெள்ளி ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயிலிருந்து நான்கு நான்கு ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ எப்படி அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you.